Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவானது 2025 ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவான் வீட்டிருக்கிறார். இப்போ இந்த மாதம் 13ஆம் தேதி, ஜூலை 13ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். சுக்கிர பகவான் ரிஷப மனையில் ஆட்சி பலத்தோட வீற்றிருக்கார். அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இந்த மாதம் 26, ஜூலை 26ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் 16ஆம் தேதி. புதன் பகவான் வக்ர நிலையை அடைகிறார் ஜூலை மாதம் 18ஆம் தேதி. கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையில் வீட்டிலிருந்து பலன்களை தரப்போகிறார். குரு பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவானானது இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பயிற்சியாகிறார். சந்திர பகவான் இந்த ஜூலை மாதத்தினுடைய தொடக்க நாளன்று கன்னிமனையில் வீட்டிருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கப் போகுது, என்ன பலாபலனை கொடுக்க போகிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் இந்த மாதம் நமக்கு சிறப்பு என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய நினைப்புகள் எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா பாக்கியத்தை நோக்கி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். அப்போ உங்களுடைய திட்டங்கள் அத்தனையும் முயற்சியாக, அதாவது தன்னம்பிக்கையாக, தைரிய வீரியமாக செயல்படக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே உங்க ராசிநாதன் நீச்சத்தன்மையில் இருந்தார். நீச்சம் என்பது தியானத்தில் இருப்பதைப் போல செயல்பட முடியாமல் தவித்து கொண்டிருந்தது. அப்போ தான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்குது என்கின்ற ஒரு போர்வையில் இருந்த உங்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கையை கொடுத்து வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதம். ஏன் இந்த ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசிநாதன் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு, அதுவும் குருவோடு இணைந்து கொண்டு, பாக்யஸ்தானத்தின் அதிபதியோடு இணைந்து கொண்டு, 5 9ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று பாக்யஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இல்லை. இந்த மாதத்தில் அதாவது 5/9ங்கிறது இயற்கையாகிய அந்த இறைவனுடைய அனுகிரகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அது பாக்கியஸ்தானத்தை பார்க்குது, நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். ஸோ கடந்த சில மாதங்களாகவே சில தொய்வுகள் ஏற்பட்டிருந்தது. இந்த காரியம் நடக்கல, இந்த ஒப்பந்தம் செயல்பட முடியல, ஒரு மந்தத்தன்மை, ஒரு டல்லாக இருந்த இந்த மேசத்துக்கு எழுச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் விளங்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்தது தொழில் விஷயம், வேலை விஷயம், வியாபார விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன். இந்த ஜூலை மாதம் முதலில் 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதி 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அதாவது உங்க ராசிக்கு 12ல போய் மறைஞ்சிருக்கு. அப்போ ஏழரை சனியில் விரய சனியாக இப்போ அமைந்திருக்கு அந்த சனி பகவான். அப்போ விரயத்தை கொடுத்து கொண்டிருந்தது, வேலையில் பிரஷரை கொடுத்து கொண்டிருந்தது, அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது, விரயமாகி கொண்டிருந்தது. அப்போ நல்ல உழைக்கிறீங்க, அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல, நிறைய நேரம் வேலை செய்யற மாதிரி இருக்கு, அழுத்தம் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் விடுதலை அடையும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன் சொல்றேன்னா, அந்த 10ஆம் அதிபதியான சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர், சரியாக நடக்கல, தொழில் சரியாக நடக்கல, வியாபாரம் சரியாக நடக்கல, வேலையில ஒரு அலைச்சல் திருச்சலாவே இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல தன்மையை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. சார், என்ன நல்ல தன்மை கொடுக்கும்? வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இடம் மாறுதல் கிடைக்கும். தொழில செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அப்போ இந்த ஒப்பந்தம் கிடைக்கல, அதை ஸ்டாக்காவே இருக்கு, விற்பனை ஆகலை, நான் ஒரு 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 ஒப்பந்தத்தை வெளிநாட்டின் மூலமாக ஒரு ஒப்பந்தத்தை எதிர்பார்க்கிறேன். ஏன்னா 12ல் தான் இருக்கு சனி பகவான், 12ங்கிறது வெளிநாடல்ல. அப்போ வெளிநாட்டு ஒப்பந்தத்தை எதிர்பார்க்கிற அல்லது அந்நிய மாநிலத்திலிருந்து எதிர்பார்க்கிற அந்த ஒப்பந்தங்கள், அந்த தன்மைகள் இந்த மாதம் 13க்கு அப்புறம் நிச்சயமாக நடக்கும். வேலையிலிருந்து வந்த அழுத்தங்கள், உங்களை புரிந்து கொள்ளாத சக ஊழியர்கள் புரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுப்பாங்கப்பா.
இதுவரைக்கும் நீங்கள் நல்ல உழைச்சிங்க, அந்த ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய மேசத்துக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். அதை தான் எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா மேசம் அப்படிங்கிறதாலே செவ்வாயினுடைய ஆளுமைக்கு உட்பட்டவர் அல்லவா? அப்போ வீரத்தோடு விவேகத்தோடு செயல்படக்கூடியவர், சிங்கம் போல இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சூரியன் அங்கே உச்சமாகுது அல்லவா? அப்போ தலைமை பண்பு, நிர்வாக திறனுங்கிறது ஒரு இதாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது என்ன சொல்றது, தனக்கு பணம் இருக்கிறதோ இல்லையோ அதிகாரம் கௌரவம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் இந்த மேசராசி என்பர்கள். அப்ப நினைத்த மாதிரி செயல்படுத்தக்கூடிய, இதுவரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஒரு டல்லா ஒரு மாதிரி இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகிறது 13க்கு அப்புறம். பொருளாதாரம் எப்படி இருக்கும் சார்? காசு பணம் முக்கியம். குடும்பம் நடத்துவதற்கு காசு பணம் முக்கியம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு காசு பணம் முக்கியம். அந்த காசு பணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் நம்முடைய வரவு செலவு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் இடத்தை பார்க்கணும். தனத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலிமையாக இருக்கார், ஸ்தான பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். அப்போ பொருளாதாரத்துக்கு பிரச்சனை கொடுக்க போவது இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தனம் வரும். கடைசி மொமெண்டாவது உங்களுக்கு வேண்டிய பணம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அந்த அமைப்பு இருக்கு. சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன். அப்போ பாக்கெட்டில் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்து நிரம்பி கொண்டிருக்கும் என்கின்ற அமைப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், தனக்காரகன் முயற்சி இருக்கார். இப்போ உங்க முயற்சியாலே உழைக்க பிறந்தவர்கள், உங்க முயற்சியால தன பிராப்தியை உருவாக்கி கொள்ளக்கூடியவர் தான் இந்த மேசராசி என்பர்கள். இப்போ அந்த குருவும் சூரியனும் சேர்ந்து சிவராஜ யோகம் என்கின்ற அந்த அற்புத யோகத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல பாக்கியம் அடைய போகிறீர்கள். தனத்தின் பாக்கியம் கிடைக்கப் போகிறது, செல்வாக்கு கிடைக்கப் போகிறது, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் போகிறது. பெரிய மனிதர்கள் அப்படின்னா உங்களை விட மேலே இருக்கக்கூடிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய குருமார்களினுடைய துணை என்பது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும் மேசராசி அன்பர்களுக்கு. சார், வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது, வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப காரக கிரகம் வலிமையா இருக்கு. 4ஆம் இடத்துல புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார். புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார். அப்போ 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ விற்பனை ஆகணும், இது விற்க மாட்டேங்குது, இந்த இடம் விற்பனை வித்தா நமக்கு நல்லது என்று இருக்கக்கூடிய மேசத்துக்கு விற்பனை ஆகும். அப்போ இடம் விற்பனை ஆகும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மேசத்துக்கு நல்ல மாதமாக இருக்கும். கணிசமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வாகனம் வாங்கி கொள்ளலாம். வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்யக்கூடிய அந்த வண்டி வாகனத்தை வைத்து தொழில் செய்யக்கூடிய இந்த மேசத்துக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். உங்க ராசிநாதன் 5ல போய் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் 5 என்பது பூர்வ புண்ணியம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த இடத்தில் உங்க ராசிநாதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்க போய் 5ஆம் இடத்துல இருக்கீங்க. அப்போ பூர்வீக விஷயத்துல உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பூர்வீக பிரச்சனைகளை கலைத்து கொள்ளக்கூடிய, அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய, அதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு, பாக பிரச்சனை இருக்கு, பேச்சுவார்த்தையின் மூலம் சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் இருக்கு. தாய் தகப்பனை போய் உங்க பூர்வீகத்தில் பார்த்து கொள்ளக்கூடிய தன்மைகள், அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் கேது அங்கு இருக்கிறதுனால, ஞானக்காரகனான கேது இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணங்களை இருக்கும். குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கு. குலதெய்வத்தை சென்று வழிபட்டாலே நீங்க ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கார் அல்லவா, அப்ப குலதெய்வத்தில் இருக்கலாம். அப்ப இந்த மாதம் குலதெய்வ அருள் கிட்டும். அப்ப நீங்க வேண்டியது நடக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் சிறப்பு பெறும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ 7ஆம் இடம் என்ற என்ன? கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய இடம். அப்ப கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய இடத்தை குரு பகவான் பாக்யாதிபதி பார்வை செய்கின்ற அமைப்பும், அந்த ஏழுக்குரியவனான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கிறதுனால குடும்பம் நன்றாக அமையப் போகிறது. அதிலும் குறிப்பாக பெண்கள் நன்றாக இருக்க போகிறீர்கள். அப்போ குடும்ப தலைவிகள் தலைவன்கள் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு நற்பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணமே வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும். அதற்கான முயற்சியில் இறங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு அமையும்.
பாக்கியம் சூப்பராக இருக்க போகுது. கடல் கடந்து செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டு பாக்கியம், படிப்பு விரும்பிய இடத்துல போய் படிக்கக்கூடிய அமைப்பு, புதிய பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு, புதிய ரிசர்ச்சில் இறங்கக்கூடிய அமைப்பு, ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது. பாக்கியம் கிடைக்க போகுது. கண்டுபிடிப்பில் நல்லது நினைக்க போகிறது. தகவல் தொடர்பு துறையில் அதீத ஒரு ஈடுபாடு கிடைக்கப் போகிறது. தகவல் தொடர்புத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. 12ஆம் இடத்தில் சனி பகவான் அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால தொழில் விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ படிப்பு விஷயமாகவோ கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. தன மழை பொழியக்கூடிய பொருளாதார கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் குருவும் நல்லபடியாக இருக்கின்ற காரணத்தால் பணம் கொட்டக்கூடிய, பணத்தால் அனுகூலத்தை அடையக்கூடிய, பெரிய மனிதர்களின் தொடர்பை கொடுக்கக்கூடிய, உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூலை மாதம் திகழும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதனோட கேது பகவான் இணைகின்ற காரணத்தால் எங்கே வெளியில் வீட்டை விட்டு கிளம்பும் போது, வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ எங்கே போகும்போது விநாயக வழிபாடை சென்று வந்தாலே உங்களுடைய காரிய தடைகள் அத்தனையும் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் இந்த ஜூலை மாதத்துக்கு. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசாபுத்திகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்களுடைய தசா புத்தி நாதன்கள் பார்த்தீங்கன்னா 6, 8, 12 அதிபதிகளோட இணைஞ்சிருக்கும், இல்லை பாவ கிரகங்களினுடைய தொடர்புல பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எவ்வளோ எந்த டிகிரியில் உட்கார்ந்துருக்கார், இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை, விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ வீடு கட்டுவேன், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் அல்லது ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.